நண்பர்களுக்கு வணக்கம். மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. மகிழ்ச்சியான செய்தியோடு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட நம்ம போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வரணுன்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிங்க. TET தேர்ச்சி பெற்றவர்களுக்காகவும் சிறப்பாசிரியர்களுக்காகவும் குரல் கொடுத்திருக்கிறார் தங்கமான மனிதர். அவருடைய லெட்டர் பேடிலிருந்து வந்திருக்கக்கூடிய செய்தி முந்தைய வீடியோ பதிவில் வெளியிட்ட செய்தியும் கூட. தேசிய முற்போக்கு திராவிட கழக நிறுவன தலைவர் பொதுச் செயலாளர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆசிரியர் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும்னு சொல்லியிருக்கிறார். அரசு பள்ளிகளில் அதிகரித்துள்ள மாணவர்களின் எண்ணிக்கைக்கேற்ப புதிய காலி பணியிடங்களை உருவாக்க வேண்டும். இடஒதுக்கீடு முறையை சரியாக பின்பற்றி TET மதிப்பெண்கள் மற்றும் பணிமூப்பு அடிப்படையில் TET மதிப்பெண்கள் மற்றும் பணிமூப்பு அடிப்படையில் ஆசிரியர்களுக்கான காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப தமிழக அரசு முன்வர வேண்டும். மேலும் 2017 2019 ஆண்டுகளில் நடைபெற்ற சிறப்பாசிரியர்களுக்கான தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களின் சரியான எண்ணிக்கையை வெளியிட வேண்டும். தற்போது தேர்வு எழுதுவதற்கான வயது உச்சவரம்பு முக்கியமானது. வயது உச்சவரம்பு 50லிருந்து 58ஆக அறிவிக்க வேண்டும். மேலும் ஓய்வு பெறும் வயது 60லிருந்து 58ஆக குறைக்க வேண்டும். இன்னொரு முக்கியமானது, ஓய்வு பெறும் வயது 60லிருந்து 58ஆக குறைக்க வேண்டும் என்ற ஆசிரியர்களின் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்ற தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடந்த ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் நியமனத் தேர்வு முக்கியமானது. நியமனத் தேர்வு என்ற அரசாணை 149ஐ நீக்கம் செய்துவிட்டு 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக தேர்தல் அறிக்கையில் கூறியுள்ள 117 என்று தவறாக இதில் குறிப்பிட்டுள்ளது. 177வது தேர்தல் வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறியிருக்கிறார். இது தவறுதலாக 117 என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் 177வது தேர்தல் அறிக்கை, சரிங்களா? இவருக்கு வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்ளலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கு பகிருங்க. தொடர்ந்து உங்களுக்கு உண்டான வீடியோ பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும். நன்றி.